Hi friends, welcome to Blueberries Kitchen. Blueberries கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe தாங்க. அது என்ன, முட்டை, தக்காளி, வெங்காயம் இந்த மூணுத்தையும் வச்சு தான் இன்றைக்கி ஒரு லஞ்ச் பாக்ஸ் நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. சிம்பிளான ரெசிபி தாங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். சிம்பிளாக இருந்தாலும் நல்ல டேஸ்ட்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe தாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ப்ளூபெரிஸ் கிச்சனை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறையா ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. எல்லாருமே அந்த ரெசிபிஸை ட்ரை பண்ணலாம். சிம்பிளாக தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட அந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாங்க. இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து போயிடுறீங்க. மறக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் புதுசாக வீடியோ போட்டால் நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி முட்டையில் கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு சாதத்துக்கு ரெண்டு முட்டை எடுக்கிறேங்க. இப்போ இந்த முட்டையில் நம்ம கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாங்க. முட்டையில் கொஞ்சம் உப்பு பிடிக்கிறதுக்காக. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நமக்கு இப்போ இந்த கடாய் சூடாயிடுச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இல்லை இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நான் சேர்த்துக்கிறதில்ல. இப்போ இதை நம்ம கொஞ்சம் கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நமக்கு இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு நான் வதக்கி எடுத்துருக்கேங்க. இப்போ இதில் நம்ம ரெண்டு பழுத்த தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம இது கூட பொடி வகையெல்லாம் சேர்த்துக்கலாங்க. உரப்புக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாப்பொடி, கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் பொடி, கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்துருக்கேங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறீங்க. நம்ம ஏற்கனவே முட்டை அடிக்கும்போது அதுலேயும் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயெல்லாம் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. நான் இப்போ தக்காளி நல்லா சுருள வதக்கி எடுத்திருக்கேன். பச்சை வாசனையும் எனக்கு நல்லா போய் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம இதில் அடித்து வச்சுருக்கிற இந்த முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம்.
முட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு அந்த முட்டை குக்காகி கிடச்சிரும். இப்போ நமக்கு முட்டை குக்காகி வந்துருச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இது நம்ம வீட்டில் பொங்குற சாதாரண ரைஸ் தாங்க. நான் பாஸ்மதி அரிசி ஒன்றுமே எடுக்கலை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. நமக்கு ரைஸு சேர்த்து விட்டு ரொம்ப நேரம் மிக்ஸ் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை. நமக்கு அந்த ரைஸு சூடாகி வந்தால் போதும். இப்போ நம்ம அடுப்பை அமுத்திக்கலாம். அடுப்பை அமுத்துறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம ஊறுகாய், உருளைக்கிழங்கு சிப்ஸு, இல்லைன்னா அப்பளம் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ நான் அடுப்பை அமுத்திக்கிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Bluebberry's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.